பொருளாதார ரீதியாக கொஞ்சம் வளர்ச்சிகள் இருக்கும். சுபமாக முதலீடுகள் செய்வது போன்ற நல்ல பலனை தருவாரு. இந்த சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியே உங்களுக்கு கொஞ்சம் கெடு பலனை அதிகமா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தராரு. உங்களுக்கு பரிபூர்ணமான நன்மைகள் கிடைக்கும். விருச்சிக ராசிக்கு இப்போ குருவினுடைய பெயர்ச்சியினால என்ன பலன் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவா கேளுங்க. விருச்சிக ராசிக்கு இதுவரை குரு பகவான் விருச்சிக ராசியோட 7ஆம் பாவத்துல இருந்தாருங்க. இப்போ அஷ்டமஸ்தானத்துல குரு மறைய போறார். அதாவது உங்களுக்கு தெளிவா சொல்லணும் அப்படின்னா 2025 மே மாதம் 11ஆம் தேதி மதியானம் 1:28லேருந்து இதற்கு அடுத்த வருஷமான 2026 மே மாதம் 26ஆம் தேதி காலை 11:12 மணி வரை விருச்சிக ராசியுடைய 8ஆம் பாவத்துல குரு பகவான் இருக்க போறாரு. இப்போ இந்த அஷ்டமஸ்தானத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் என்னென்ன விஷயங்களை செய்வாரு, என்னென்ன பலன்களை வழங்குவாரு, எதுலெல்லாம் நீங்க கவனமா இருக்கணும், என்ன எல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவா பார்ப்போம். முதல்ல உங்களுடைய குரு பகவான் 2ஆம் ஆதிபதி இல்லைங்களா, அதே போல 5ஆம் ஆதிபதி இல்லைங்களா. இப்போ 2ஆம் பாவத்திற்கும் 5ஆம் பாவத்திற்கும் ஆதிபத்தியம் கொண்டவர் குருங்க. அதனால உங்களோட அஷ்டமஸ்தானத்துல இவர் போறார் இல்லைங்களா. இப்போ இதையும் நம்ம சேர்த்துக்கணும். அதே மாதிரி பலன் பார்ப்பதற்கு முன்னால குரு பகவான் ஒரு விஷயத்தை நல்லா உள்வாங்கிங்க. குரு இருக்கின்ற இடத்தை கெடுப்பார், பார்க்கின்ற இடத்திற்கு அள்ளி கொடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மட்டும் இல்லை, குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அவர் எங்க இருக்காரு, என்ன கெடுபலன் தராரு, அதெல்லாம் ஒரு பக்கம். ஆனா அவர் பார்க்கறதுனால நல்லதை மட்டும்தான் செய்வார். குரு பார்த்தால் கோடி நன்மை. இப்போ முதல்ல அவருடைய பார்வை விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எங்க எல்லாம் விழுது, அதனால என்ன நன்மை, முதல்ல அதை நம்ம பார்த்துருவோம். அதை நல்லா கவனிங்க. முதல்ல குரு பகவான் முதல் பார்வை 7ஆம் பார்வை சம சப்தம பார்வை 180 டிகிரி. இப்போ எல்லா கிரகத்துக்கும் இருக்கு, குரு பகவானுக்கு மட்டும் இல்லை. இப்போ நம்ம இருக்கோம், எதிரில் அந்த கேமரா இருக்கு, அல்ல நீங்கள் உங்கள் செல்ஃபோன் வச்சுருக்கீங்க, நேராக பார்க்குறீங்க. அப்போ இதுக்கும் அதுக்கும் செல்ஃபோனுக்கும் உங்களுக்கும் அப்படிங்கிறது 180 டிகிரியான ஒரு வித்தியாசம் தானே. உங்களுக்கும் அதுக்கும் ஒரு கோடு போட்டால் 180 டிகிரி.
அதற்கு சம சப்தம பார்வை அப்படின்னு பேரு குரு பகவானுடைய பார்வை. அப்போ ஏழாம் பார்வையாக குரு பகவான் விருச்சிக ராசியாகிய உங்களோட இரண்டாம் பாவத்தை பார்க்குறாருங்க. உங்களோட ரெண்டாம் பாவத்தை குரு பார்க்கறதுனால பொருளாதார ரீதியாக கொஞ்சம் வளர்ச்சிகள் இருக்கும். தனஸ்தானம் அப்படின்னு பேரு ரெண்டாம் பாவம். இந்த தனஸ்தானம்ங்கிறது உயர்றதுனால வரவுகள் உயரும். பொருளாதார ரீதியாக கொஞ்சம் வளர்ச்சி அடைவீங்க விருச்சிக ராசிக்காரங்க. ஏற்கனவே அர்த்தாஷ்டம சனியினால் ஏற்படக்கூடிய உபாதைகளை இந்த குரு பகவானினுடைய ஸ்தானம் நிவர்த்தி செய்யும். ஏன்னா இந்த ரெண்டாம் பாவத்தை பார்க்கிறாரு குரு பகவான், பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய தேக்க நிலைகளை மாத்துறாரு. இன்னொரு விசேஷ பார்வை குரு பகவானுக்கு என்னன்னா, அஞ்சாம் பாவத்தையும் பார்ப்பாரு, அவரோட ஒன்பதாம் பாவத்தையும் பார்ப்பாரு. இப்போ நம்ம நேராக ஒரு வண்டி ஓட்டுறோம் அல்லது ஒரு கார் ஓட்டுறோம், ஒரு விலை உயர்ந்த ஒரு லக்ஸூரியான ஒரு காரை ஓட்டுறோம், BMW car ஓட்டுறோம் அப்படின்னா எப்படி நம்ம நேராக பார்க்கறதுக்கு ஒரு விஷனும் இருக்கும், நம்ம சைடில் பார்க்கறதுக்கு ரெண்டு மிரர் இருக்கும், சென்டர் மிரர் இருக்கும். நம்ம ரிவர்ஸ் கீர் போட்டோம்னா பின்னாடி பார்க்கறதுக்கு அப்படின்னு ஒரு பெரிய கேமரால ஒரு நல்ல ஒரு விஷனும் நம்மளுக்கு தெரியும். அப்போ இது எல்லாம் என்னன்னா நம்மளுக்கான ஒரு விசேஷ பார்வை. நம்ம எங்கெல்லாம் பார்க்கணுமோ அந்த இடத்துல நம்ம எப்படி செட் பண்ணிக்கிறோமோ அதே மாதிரி குரு பகவானும் அவர் இருக்கின்ற இடத்திலிருந்து அஞ்சாம் பார்வையாக விருச்சிக ராசியினுடைய 12ஆம் பாவத்தை பார்க்கிறாரு. அதே மாதிரி விருச்சிக ராசியோட நாலாம் பாவத்தையும் பார்க்கிறாரு. இது பார்க்கறதுனால என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது நடக்குங்க. பொருளாதார வளர்ச்சியை தராருன்னு சொன்ன இல்லைங்களா, அந்த பொருளாதார வளர்ச்சியின் மூலமாக நல்ல வாகனங்கள் வாங்குவது அல்லது ஒரு வீடு வாங்குவது, சுபமாக முதலீடுகள் செய்வது போன்ற நல்ல பலனை தருவாரு. ஏன்னா 12ஆம் பாவம் விரயஸ்தானம், அதை குரு பார்க்கறதுனால சுப விரயமா இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப நாளா வீட்டில் ஏதோ ஒரு விசேஷம் நடக்காமல் தள்ளி போகுது, உங்களுடைய பையனுக்கு கல்யாணம் ஆகணும், உங்களுடைய குழந்தை வயசுக்கு வரணும், அல்லது உங்களுக்கே ஒரு கல்யாணம் நடக்கணும், அல்லது நீங்க ஒரு இடம் வாங்கணும், அல்லது ஒரு வீடு வாங்கணும், அல்லது ஏதோ ஒரு வாகனம் வாங்கணும், ஏதோ ஒரு சுபகாரியம் தள்ளி போயிட்டு இருக்கு, இது எல்லாமே ஏதோ ஒரு சுபகாரியம் தள்ளி போயிட்டு இருக்குங்க அப்படின்னா இந்த குரு பார்க்கறதுனால அந்த சுபகாரியம் நடக்கிறது மட்டுமல்ல, அதன் மூலமாக ஒரு சுப விரயங்களும் ஏற்படும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அப்புறம் உங்களோட நாலாம் பாவத்தை குரு பார்க்கறாரு இல்லைங்களா, அதுதான் உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா அந்த இடத்துல யார் இருக்கா தற்சமயத்துல அப்படின்னா சனி பகவான் இருக்காரு.
இந்த சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியை உங்களுக்கு கொஞ்சம் கெடுபலனை அதிகமாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தராரு. அதனால இந்த விருச்சிக ராசிக்கு ஏற்படக்கூடிய அதிகப்படியான கஷ்டத்தை குரு பகவான் அவரோட 9ஆம் பார்வையாக சனியை பார்க்கறதுனால உங்களுக்கு பரிபூர்ணமான நன்மைகள் கிடைக்கும். குடும்பத்திலே நல்ல வளர்ச்சிகள் அமையும். அது மட்டும் அல்லாமங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய மன கஷ்டமானது விலகும். அதனால அர்த்தாஷ்டம சனியினால் ஏற்படக்கூடிய நல்ல பலன்கள், அதாவது கொஞ்சம் கெட்ட பலன்கள் எல்லாமே நல்ல பலன்களாக மாறும். அதனால உங்களுக்கு பெரிய ப்ளஸ்ஸு அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் நான் 5ஆம் அதிபதியாக இருந்து குரு பகவான் இப்போ அஷ்டமஸ்தானத்துல மறைகிறதுனால உங்களோட குழந்தைங்க அல்லது அவங்க படிக்கிறதுக்காக வெளியூர் போயிருக்காங்க, அல்லது வெளியூர் போகணும், அல்லது வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும், அல்லது வெளி மாநிலத்திற்கு ஒரு தொழில் அபிவிருத்திக்காக ஏதோ போகணும், ஏதோ ஒரு விஷயத்தை செய்யணும், உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இல்லை அதுக்கான சூழ்நிலை உருவாகுவதற்கான வாய்ப்பை குரு உருவாக்குவாருங்க. அதனால இந்த சமயத்துல உங்க குழந்தைகளை விட்டு கொஞ்சம் பிரிந்து இருக்க வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகலாம். ஒண்ணு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 2ஆம் பாவத்திற்கும் அவர் தாங்க அதிபதியா இருக்காருங்க. இப்போ அவரு 8ஆம் பாவத்துல போறதுனால கொஞ்சம் செலவுகள் அதிகமா இருக்குங்க. அதான் முன்னாடியே நான் சொன்னேன், சுப செலவுகளாக அதை செய்யுங்க, ஒரு நல்ல முதலீடுகளாக அதை செய்யுங்க. அதனால தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு குறையும். ஒரு சுப முதலீடா செய்துட்டீங்க அப்படின்னா தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக குறைஞ்சிரும். அல்லது ஒரு வைத்திய செலவாக ஆகுவதற்கோ வேற ஏதாவது ஒரு உருப்படியற்ற செலவுகளோ ஆவதற்கோ வாய்ப்பு இருக்கு. அது எல்லாமே இப்போ நீங்க நல்ல ஒரு முதலீடா செஞ்சிட்டீங்க அல்லது ஒரு சுபகாரியம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது எல்லாமே மாறிடுங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சாதகமா அமையும். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அஷ்டமஸ்தானத்துல குரு போறார் இல்லைங்களா, அதனால உங்களுக்கும் மேலதிகாரிக்கும் கொஞ்சம் மனக்கசப்புகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதிலெல்லாம் நீங்க நிவர்த்தி செய்துக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க வியாழக்கிழமை வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றுங்க. அப்புறம் முருகப்பெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை காலை காலை 6லேருந்து 7 மணி வரை, இது நான் சொல்றது இந்தியாவில் இருக்கிறவங்க இருக்கு. இதே மாதிரி உங்களுடைய தேசத்துல, உங்களுடைய நாட்டுல, உங்களுடைய இருப்பிடத்துல சூரிய உதயம் எப்ப வருதோ, எந்த சமயம் வருதோ அந்த சமயத்திலேருந்து கரெக்டாக 1 மணி நேரம் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரை இருக்கு. அந்த செவ்வாய் ஓரையில நீங்க முருகனுக்கு உகந்தமான கந்த சஷ்டி கவச்சம் அல்லது வேல் மாறல் இதை நீங்க பாராயணம் பண்ணுங்க.
இதை பாராயணம் பண்ணி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பல நல்ல விஷயங்கள் தங்கு தடையின்றி பரிபூர்ணமாக கிடைக்கும். சிவாய நமக.